நான் ஃபர்ஸ்ட் டைம் பட்டம் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. இந்த இது நான் படிச்சிருக்கேன்னு எங்கள் அப்பாவுக்கு இது ஒரு பெருமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
வணக்கம், என் பேர் வந்து சுபத்ரா. நான் இந்த காலேஜில் வந்து இப்போ டிகிரி முடிச்சு சர்டிஃபிகேட் வந்து வாங்கிட்டேன். எங்கள் வீட்டில் நான் வந்து மூணாவது கிராஜுவேஷன். இந்த மாதிரி ஒரு காலேஜ் வந்து ரூரல் ஏரியாவில் வந்தது வந்து இங்கே இருக்க பீப்புள்ஸ்க்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய பேர் படிக்கிறதுக்காக திருநெல்வேலி, சென்னை, ஏன் வேற வேற இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது ஆலங்குளத்தில் இப்படி ஒரு உமன்ஸ் காலேஜ் கொண்டு வந்து படிக்க வச்சது வந்து இங்கே இருக்க கிராமத்தில் இருக்க பெண்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருந்துச்சு. அதுக்காக கல்லூரி நிர்வாகத்துக்கும் திவ்யா மணிகண்டனுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி.
அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. கிராஜுவேட் வாங்குறதுல எங்களுக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு.
இந்த காலேஜில் படித்ததுக்கு எங்களுக்கு பெருமையாகவும் இருக்குது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது.
வாழ்த்துக்கள் மேடம்.
Thank you sir. நான் இதுதான் ஃபஸ்ட் கிராஜுவேட் எங்கள் வீட்டிலே நான் தான். அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னை இந்த காலேஜில் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்தேன். ஆனால் எதுவுமே எல்லாமே எனக்கு நல்லபடியாக நான் படித்து முடிச்சு இப்போ ஃபஸ்ட் கிராஜுவேட்டில் இருக்கிறேன். Thank you sir.
என்னோட பேர் தங்கவின்சா. நான் வந்து பிகாம் முடிச்சிருக்கேன். இந்த மூணு வருஷம் எனக்கு ஹெல்ப் பண்ண டீச்சர்ஸ்க்கும் என்னோட பேரண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks.
இந்த காலேஜ் வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம். எங்களுக்கு வந்து பிரின்சிபல்ஸ் அண்ட் ஸ்டாஃப் எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எங்களோட ஸ்டடீஸ்க்கு வந்து ஒரு முக்கிய காரணமாக இந்த ஸ்டாஃப் அண்ட் பிரின்சிபல்ஸ் சொல்லலாம். Best college.
பெருமையாக இருக்கு.
எனக்கு முத தடவை இந்த பட்டம் வாங்கியிருக்கேன். இது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னை இவ்வளோ தூரம் படிக்க வச்ச எங்கள் அம்மா அப்பாவுக்கும் இந்த காலேஜுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நாங்கள் ஃபஸ்ட்டு செட்டு இந்த காலேஜில் நிறைய எங்களுக்காக நிறைய பண்ணியிருக்காங்க. இப்போ எங்கள் ஜூனியர்ஸ்க்கு இவ்வளோ வசதி கிடச்சிக்க பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நாங்கள் இன்றைக்கி எங்களுக்கு கிராஜுவேஷன் டே, நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். அதே மாதிரி நாங்கள் படிக்கிற டைம்லும் நிறைய இன்டர் காலேஜ் காம்படிஷன், நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்கட்டும், இப்போ பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஆண்டர்பிரினர் ரிலேட்டடாகவும் இப்போ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க ஃபஸ்ட் செட் பண்ணவங்களுக்கும். We are happy to say this information to the media also. Thank you.
நாங்கள் இந்த காலேஜில் நாங்கள் தான் first set. Two thousand twenty two twenty three வரைக்கும் நாங்கள் இங்கே தான் படித்தோம். நாங்கள் தான் ஃபஸ்ட்டு செட்டு. இதான் ஃபஸ்ட் டைம் கிராஜுவேஷன் நடக்கு. அதனால இந்த காலேஜுக்கும் எங்கள் பேரண்ட்ஸுக்கும் ரொம்ப thanks.
Thank you thank you sir. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு செட்டு. ரொம்ப கெத்தாக இருக்குது, ஜாலியாக இருக்கும் எல்லாரும். Thank you sir.
இதான் ஃபஸ்ட்டு செட்டு, ஃபஸ்ட்டு பேட்ஜு. எங்கள் அம்மா அப்பாவுக்கு எல்லாத்துக்குமே இதான் ஃபஸ்ட்டு நான் தான் வாங்குதே டிகிரி. எங்கள் அப்பா அம்மாவுக்குலாம் இதான் பெருமை. Thank you.
உங்க மறக்க முடியாத நினைவுகளுக்குனா ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் நிறையா கடந்து வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த காலேஜில் சேர்றது எப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு நார்மலாக வந்து கவர்மெண்ட் படிக்கணும்னு ஆசைப்பட்டது. ஸோ அதனால் இந்த காலேஜில் வந்து சேர்ந்தது. இப்படி ஒரு கோர்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஸோ என்னோட பேரண்ட்ஸ் மூலமாக தான் இங்கே வந்து நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். அப்புறம் மாட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ நைன் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடைச்சிருந்தாங்க. உண்மையிலே சொல்கிற ஒரு நியூ அனுபவம். பட்டு ஆனால் இந்த பில்டிங்கில் நான் படிக்கல, அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன், ப்ராங்காக சொல்கிறேன். ஏன்னா நான் படித்தது வந்து ஒரு ஸ்கூலில் தான். ஸோ அப்போ காலேஜ் வந்து கட்டலை. ஸோ இந்த பில்டிங்கில் இருக்கும்போது எனக்கு அவ்வளோவா மெமரிஸ் இல்லை. பட் இருந்தாலும் எனக்கு லைக் ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு என்னோட ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறேன், ரெண்டு வருஷம் கழிச்சு. ஸோ அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார்.
வேற உங்க யாரும் மறக்க நினைவுகள் இருக்கா?
இருந்தா சொல்லுங்க.
ஒண்டர்ஃபுல்லானது எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப். அங்கே வந்து ஒரு பெரிய கேங் ஆகி ஒன்றா சாப்பிட்டது, லஞ்ச் பண்ணது, வெளியே போனது இருக்கிறதுலே மறக்க முடியாது. காலேஜ் ஒண்டர்ஃபுல்லானது இந்த காலேஜ்ல வந்து ரொம்ப
காலேஜ் டேஸ்ல உங்களால் மறக்க முடியாத இன்சிடென்ட் இருந்தால் சொல்லுங்க.
எங்களுக்கு ரொம்ப மறக்க முடியாத இன்சிடென்ட்னா, அந்த காலேஜ்லேயே மொத்தமாக எங்கள் டிபார்ட்மெண்ட் தான் ஊட்டிக்கு போனோம். அங்கே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதோட நிறைய கற்றுக்கிடவும் செஞ்சோம். இந்த காலேஜில் எங்களுக்கு வெறும் படிப்பு மட்டும் இல்லாமல் அது போக நிறைய ஃப்ரெண்ட்ஸு, அது போக நிறைய நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இண்டஸ்ட்ரியல் விசிட்லாம் நிறைய போய் எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். பிறகு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸு, அவ்வளோ ஜாலியாக இருந்தது. மறக்க முடியாததுன்னா எனக்கு இந்த காலேஜ் ரொம்ப தான். ரொம்ப சந்தோஷம்.
வாழ்த்துக்கள், thanks. பட்டம் வென்ற மாணவிகளுக்கு எங்களது மனமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.